என்னுடைய ஒன்னே ஒரு வேண்டுகோள், நான் இந்த மாநாடு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமாக எனக்கு தூக்கம் இல்லை. இன்றைக்கி ராத்திரி நான் தூங்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாமே நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த செய்தி வந்த பிறகு தான் நான் எனக்கு தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் நீங்கள் போங்க. நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியாக இரு, படி, படித்து வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாற்ற, அப்புறம் கட்சிக்கு வா. இதுதான் என்னுடைய என்னுடைய நோக்கம். என்ன, ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ. அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான். அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். அதனால நீங்கள் பத்திரமா நீங்கள் போங்க. அதுக்கு பிறகு நானும் வரேன், ஒவ்வொரு கிராமமாக நான் வரப்போகிறேன் உங்களை சந்திக்க. நான் உங்களை தேடி, உங்கள் வீடை தேடி, நான் இல்லத்தை தேடி நான் வர இருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.